இந்த வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
தமிழ் சினிமால முன்னணி நடிகையா இருந்து பல வெற்றி படங்களை கொடுத்த நடிகை சீதா தன்னோட வீட்டில் நகைகள் காணாம போனதா போலீஸ்ல புகார் அளிச்சிருக்கிறது தற்பொழுது பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. பாண்டியராஜன் இயக்கத்துல வெளியான ஆண் பாவம் படம் மூலமா தமிழ் சினிமால அறிமுகமானவங்க நடிகை சீதா. இந்த படம் பெரிய வெற்றியை பெற்ற நிலையில அடுத்து குரு சிஷ்யன், புதிய பாதை உள்ளிட்ட பல வெற்றி படங்களை கொடுத்திருந்தாங்க. ரஜினிகாந்த், கமலஹாசன், விஜயகாந்த் உள்ளிட்ட முன்னணி நடிகர்கள் கூட இணைஞ்சு நடிச்சிருக்க சீதா நடிகர் பார்த்திபனை காதலிச்சு திருமணம் செஞ்சுக்கிட்டாங்க. ஒரு கட்டத்துல பார்த்திபனை விவாகரத்து செஞ்ச சீதா serial நடிகர் சதீஷை திருமணம் செஞ்சுக்கிட்ட நிலையில தற்பொழுது அவரையும் பிரிஞ்சு விருகம்பாக்கம் புஷ்பா காலனில தனிமையில வசிச்சுட்டு வராங்க. இதுக்கு நடுவுல நடிகை சீதா தன்னோட வீட்டுல இருந்து 2.5 சவரன் தங்க நகை காணாம போனதா விருகம்பாக்கம் காவல் நிலையத்துல புகார் அளிச்சிருக்காங்க. போலீசார் இது குறித்து விசாரணை நடத்திட்டு வராங்க. வீட்டுல வேலை செய்யறவங்க யாரேனும் எடுத்திருப்பாங்களா அப்படின்ற சந்தேகத்துல சீதா போலீஸ்ல புகார் அளிச்சிருக்க நிலையில இந்த புகார் தற்பொழுது பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. கடந்த சில வாரங்களுக்கு முன்னாடி நடிகர் பார்த்திபன் தன்னோட அலுவலகத்துல நகைகள் காணாமல் போனதா புகார் அளிச்சிருந்தாரு. அதுக்கப்புறம் அவரோட உதவியாளர்கள் கிட்ட நகை இருக்கிறதுனால அந்த புகாரை வாபஸ் பெற்றிருந்தாரு. இதுக்கு நடுவுல தற்பொழுது சீதா நகைகள் காணாம போனதா புகார் அளிச்சிருக்காங்க. சமீபத்துல வெளியான பிரதர் படத்துல ஜெயம் ரவியோட அம்மா கதாபாத்திரத்துல நடிச்சிருந்த நடிகை சீதா தமிழ் மட்டும் இல்லாம தெலுங்கு, கன்னடம், மலையாளம் உள்ளிட்ட மொழிகள்லையும் திரைப்படங்கள்லையும் சீரியல்கள்லையும் நடிச்சிட்டு இருக்காங்க. சமீபத்துல OTT தளத்துல வெளியான my perfect husband அப்படின்ற வெப் தொடர்ல நடிச்சிருந்த சீதா தற்பொழுது பிஸியான நடிகையா வலம் வந்துட்டு இருக்காங்க. சரி, இந்த வீடியோ பத்தின உங்களோட கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸ்ல போஸ்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம Dippi Kaapi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.